இப்படி ஒரு வேன் எடுத்து அதை வேன் லைஃபுக்கு மாற்றி கொண்டு இருக்கிறோம். என்ன வந்து ஆழமான ஒரு விஷயங்களை தேடி கண்ணுக்கு தெரியாத கணக்கு விஷயங்களை வந்து உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ள போகிறோம். என்ன
ஹைட் காணும்னு ஒரு பிரச்சனை இருந்தது. நேற்று வந்து படுத்து பார்த்தேன்.
காணும் காணும் வடிவா காணும். என்னென்னடா தலை அங்காள பக்கம் வரும், காலிங்கால பக்கம் வரைக்கும் அவையில் அதை கண்டுக்கிற மாதிரி இல்லை என்ற மாதிரி வேண்டாம் வருப்பா நடந்து கொள்கிற மாதிரி. அப்படி யாரும் செய்யக்கூடிய ஆக்கள் செய்து தரக்கூடிய ஆக்கள் இலங்கையில் இருந்தீங்கன்னா கீழே கொடுக்குற நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. அவசரமாக எங்களுக்கு தேவைப்படுது. எங்களுக்கு டேங்க் வந்து என்னென்னு சொல்கிறேன், இந்த சைஸில் வந்து ஃபைபரில் இப்போ இதுலேருந்து இப்படி கீழமாக வரணும், ஒரு 20 லிட்டர் தாங்கக்கூடிய மாதிரி.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, என்ன ஒரு புது காணொலி. கனநாளாக வீடியோ போடையில் என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வேன் லைஃபுக்காக வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது.
வேன் லைஃப்
நானும் அப்பப்போ இடக்கிட வாரது இடக்கிட போவேன்.
இடைக்கிடையில வந்து அட்டன்ஸை போட்டுட்டு போய்வார். அப்போ வேன் லைஃப் தொடங்க போகிறோம்ன்றாக்க எனக்கு அந்த இன்ஜின் கொஞ்சம் இப்போ தான் பழைய இன்ஜினை இடைக்கில சர்வீஸ் போட்டு தட்டி எழுப்புறோம். அது சம்மந்தமான ஒரு இதாக தான் இருக்க போகுது. என்ன செய்ய போகிறோம் என்னண்டு இப்போ எங்கட காணொலிகளோட நாங்கள் சொல்லலை, இது வரைக்குமே என்ன செய்ய போகிறோம்னு சொல்லலை. இப்படி இப்படி தான் என்று சொல்லிக்கிறோம், ஆனால் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லலை. இப்போ கயண்ட காணொலியில முதலாவதாக நாங்கள் என்ன திட்டம் போட்டிருக்கிறோம், என்னத்துக்காண்டி இவ்வளவு செய்கிறாங்க. சில பேர் யோசிப்பாங்க, இந்த வேன் எடுத்துட்டு இத்தனை வீடியோ போடுறீங்களடா, என்னடா செய்ய போறீங்கன்னு. கயனே சொல்லட்டும், கயன் என்ன செய்ய போகிறோம் நாங்கள்?
இப்போ என்ன விஷயம்டா, முதல்ல நாங்கள் வேன் எடுக்க கழுவினாங்க. வேனை கொண்டு வந்து அவங்க வீட்டை விட்டுட்டு கழுவினது மட்டும்தான் பார்த்துருப்பினும் எந்த சேனலில்.
ம் ம்
ஸோ அதுக்கு பிறகு கணக்கு விஷயங்கள் இப்படி வேனில் செஞ்சுருக்கிறேன். ஸோ எல்லா விஷயத்தையுமே தான் பார்க்க போகிறோம். இந்த வேன் ட்ரிப் எத்தனை நாள் பிளான் பண்ணுறோம் எல்லாத்தையும் சொல்லுவோமா?
முதல்ல சொல்லுங்க. சரி, இது தொடக்கத்திலேயே சொல்ல இல்லை போக போக சொல்லுவா.
போக
சரி, அப்போ அதுக்கு முதல்ல நாங்கள் செய்ததை சொல்லுவோம். நாங்கள் போன வருஷம் வந்து ஆட்டோவில் வந்து இலங்கை பூரா வந்து போனாங்க. எத்தனை 40 நாள் 39 நாள் போனாங்க.
38 நாள் போனாங்க.
39 நாள் வந்து இலங்கை பூராவும் சுற்றிட்டு வந்தாங்க. அது மாதிரி ஒரு திட்டம் தான் இது. இலங்கை பூராகவும் நாங்கள் எங்களுடைய வேன் லைஃப்பில் வந்து போக போகிறோம். இது அந்த குறுகிய 40 நாளாக இருக்காது, இது ஒரு நீண்ட தூர பயணமாக இருக்க போது. கணக்க விஷயங்கள் இலங்கையில் இருக்கிற பாகங்கள் கூடுதலாக வர்ற எல்லாருமே வந்து ஒரு வெளியில இருந்து பார்த்துட்டு தானே போவினோம். இது வந்து ஆழமான ஒரு விஷயங்களை தேடி கண்ணுக்கு தெரியாத கணக்க விஷயங்களை வந்து உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ள போகிறோம். என்ன
பகிர்ந்து கொள்ள போகிறோம். மற்றது ஒவ்வொரு நாளும் வித்தியாசமாக இருக்கும், புதுமையாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்துட்டு குறிப்பாக டூரிஸ்ட் பிளேஸை மட்டும் பார்க்காம வேனுக்குள்ளே நாங்கள் எப்படி இந்த நாட்களை கொண்டு போகிறோம், ஒவ்வொரு நாளும் வித்தியாசம் வித்தியாசமாக சீக்கிரட்டாக இருக்கக்கூடாது.
இல்லை இல்லை, அதெல்லாம் சீக்கிரம் இப்போ சீக்கிரத்தை உடைக்கிறான். அது கணக்க விஷயங்கள் இருக்கு, சுவாரஸ்யங்களும் இருக்கு. உங்களுக்கும் அந்த அனுபவம், எங்களோட அனுபவம் என்ன மாதிரி இருக்கோ அதையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளும். உங்களுக்குமே புதுவித ஒரு அனுபவத்தை உண்டாகும். நீங்களும் எங்களோட இருந்து அந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன
சரி, உள்ள போய் காட்டுவோமா என்னென்ன வேலைகள் செஞ்சிருக்கிறோம்ன்றதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
உள்ளுக்குள்ள போய் காட்டுவோம். ஒரு வேன் கூடுதலாக என்னன்னு சொல்றது, எல்லாருமே வந்து எங்களோட காணொலி பார்க்குறாங்க, கொமனாக தான் இருக்கணும். அப்படி இல்லாமல் கனட கணக்க பேர் புதுசாக கண்ட சேனல் பார்த்துக்கிட்டு கண்ட வெளிநாட்டு ட்ரிப்புகள் அதுகள் பார்க்குற ஆட்கள் வந்து யோசிப்பீங்க.
கயன் வந்து எல்லா நாட்டுக்கும் போய் திருவார். இப்போ கொஞ்ச நாள் காலமாக வந்து ஒரு நாட்டுக்கும் போகல. என்னென்னா வந்து இலங்கையில் ஃபுல்லாக அக்கு வேறு ஆணி வேற வந்து பிரித்து மேய போகிறோம். அதுக்கு நாங்கள் வளமையாக போக ரூம் எடுக்கணும், மற்றது சாப்பாடு அப்படி இப்படின்றக்க கணக்கு எக்ஸ்பென்சிவ் போகும். அதை விட வந்து நாங்களாவே ஒரு வேன் எடுத்து அந்த வேனுக்குள்ளே தங்கி இலங்கையில் இருக்கிற எல்லா பாகங்களுக்கும் போய் ஒவ்வொரு ஒரு அனுபவங்களை பெறக்காண்டி இப்படி ஒரு வேன் எடுத்து அதை வேன் லைஃபுக்கு மாற்றி கொண்டு இருக்கிறோம். என்ன
வேன் லைஃபும் மாற்றி கொண்டிருக்கிறோம். நீங்கள் முதல் பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்றதை நீங்கள் கொமெண்ட்ல சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
அந்த வீடியோ பார்க்கலைன்னு சொன்னால் தனக்குள்ள போனீங்கன்னா இருக்கும். இந்த வெள்ளை வேன் எடுத்துட்டு நாங்கள் கழுவினாங்க. இப்போ கழுவுற கண்டிஷனுக்கே வந்துட்டு தானே.
ம்
மற்றது பில்லெல்லாம் பாருங்க சாத்து போயிட்டு. ஏன்னா இப்போ கொஞ்ச நாளாவே இங்கே இருந்து ஒவ்வொரு விஷயமா நாங்கள் பார்த்து பார்த்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். உள்ளுக்கு இப்போ போய் பார்ப்போம் என்னென்ன விஷயங்களை நாங்கள் மேற்கொண்டு செய்ய போறோம்ன்றதையும் சொல்லுவோம்.
ம் இது இப்போ 70% வேலை தான் முடிஞ்சிருக்கு.
ம்
அப்போக்கு தான் ஒரு அப்டேட் ஒன்று தானே என்ன முடிய விட்டு அது சர்ப்ரைஸாக தொடங்கின அப்புறம் தான் அது சர்ப்ரைஸாக இருக்கு. அது வேற வேற இடங்கள்ல பார்க்கக்கூடிய வேற இருக்கு. வேண்டாம் உள்ளுக்குள்ள போங்க வீட்டுக்கு அந்த
ஓ அது சரி. சரி வீட்டுக்கு வாங்க. இதுதான் எங்களோட வீடு.
ம் ஆனால் என்னண்டா வந்து கயனுக்கு எழும்பி நிற்கிறதா சிக்கல்.
முத்தும் லைட்டா லைட்டா இல்ல இப்படி நிக்க வேன் எங்க பள்ளத்துக்கு விழுந்தா சரி கோமா சரி
லைட் நான் எழும்பி நிற்கலாம். பரவாயில்ல, பெருசாக உயரம் ஏறையில. என்னடா கீழே ஃப்ளைவுட் போட்டு நாங்களும் உயரம் ஏறுமென்னு நினைச்சாங்க. இப்போ நாங்கள் நடந்து வந்து தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். கயன்தான் ஒன்று தான் போகணும்.
நாங்கள் ஊந்து ஊந்து தான் போவோம். மற்றது இந்த செட்டப் எல்லாம் பாருங்க. நான் முதல் தடவையை காட்டுறதால எல்லாத்தையுமே சொல்லுவோம். இதை பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ஃபிளைட்டுக்குள்ள இருக்குன்னு தானே. ஃபிளைட்டுக்கு நாங்க மேல லக்கேஜ் வைக்கிற மாதிரியான செட்டப்ல அதே மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்கிறோம். ரெண்டு சைட்டுக்குமே வருது. ஸோ இந்த கேப் ஃப்ரீயா இருக்க போது இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா நாங்க படுக்கிற ஸ்பேஸ் படுத்து காட்டுவோமா?
படத்து காட்டுங்க உங்களோட கால் எட்டு கொண்டு வருது. இதுக்குமே
எனக்கு என்ன பிரச்சனைனா ஹைட் காணுமோன்னு ஒரு பிரச்சனை இருந்தது. நேற்று வந்து படுத்து பார்த்தேன்.
காணும் காணும் வடிவாக காணும். என்னென்னடா தலை அங்காள பக்கம் வரும், கால் இங்கால பக்கம் வரைக்கும்
இப்படி வச்சுட்டு இப்படியே படுக்க வேண்டியது.
படுக்க வேண்டியதான். ஆனால் இதில் வந்து தனியாக இவர் மட்டும் படுக்கிறே இல்லை, இதில் வந்து 3 பேர் படுக்கணும்.
மூணு பேரும் இதெல்லாம்
இதுலேயும் மேலால மறைப்பு மாதிரி குஷன் மாதிரி வரும். சரியா, குஷன் மாதிரி வரும். அதுக்கு கீழே பங்க்ஸ் இருக்குது. எங்களோட உடுப்புகள், நாங்கள் கொண்டு வர எங்களுடைய பொருட்கள், சமைக்கிற சாமான், சட்டி வானை எல்லாமே வந்து இதுக்கு கீழே தான் வைக்க போகிறோம். அதோட ஒரு கேள்வி ஒன்று இருக்கும், இதுக்கு கரண்ட் அங்கே இருந்து எடுக்க போறீங்கன்ற கேள்வி ஒன்று இருக்கும்.
அதான் எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது இப்ப வரைக்கும்.
யோசிச்சு கொண்டிருக்கிறோம். அதோட இந்த கரண்ட்டுக்கு சொல்யூஷனாக வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொல்கிறோம். உள்ளுக்குள்ள நான் வந்து அதோட என்னென்ன இதுக்குள்ளேயே தங்கி தான் இருக்க போகிறோம். அப்போ எங்கட நாங்கள் கொண்டு போகிற லேப்பு, ஃபோன் சார்ஜ் பண்ணணும், எங்களோட கெஜெட் சார்ஜ் பண்ணணும்.
ஃபுல்லா கேமரா அதுகள் இதுகள் எல்லாம் சார்ஜ் பண்ணணும். மற்றது இதுக்குள்ள இப்படி இருக்க கொஞ்ச நேரத்துலயே வேர்த்துரும். இப்ப மரத்துக்குள்ள இருக்கிறதால கொஞ்சம் பரவாயில்லை.
ம்
அப்ப இதுக்குள்ளேயே ஃபேன் இல்லாட்டி ஏசி மாதிரி தான் பிளான் பண்ணினாங்க.
ம்
ஏசி கொஞ்சம் தடப்படுது. ஏன்னா கிட்டத்தட்ட மேல சோலார் பூட்டி கீழே ஏசி, ஏன்னா அது ஒரு 2-3 மணி நேரம் தான் ஏசி வேலை செய்யும்.
ம்
அதால நாங்கள் ஏசி பிளானை நேற்றைக்கு கேன்சல் பண்ணிட்டோம்.
அதான் நேற்றே கேன்சல் பண்ணிடணும். அப்படி இல்லாமல் இந்த வேனுக்கு வந்து ஏசி செய்யக்கூடிய போர்ட்டபுளாக செய்யணும், அதாவது அவுட்டோராக செய்யணும். இப்போ வேன்லேயே வந்து ஏசி இருக்கும், ஆனால் இது இந்த வேனுக்கு ஏசியே இல்லை.
அதனால
எக்ஸ்டர்னலாக தான் பூட்டுற மாதிரி இருக்கு.
வேன்ல இருக்கிற ஏசி போட்டாலுமே அந்த இன்ஜின் ஒன்ல இருக்கணும். எங்களுக்கு வந்து இன்ஜின் ஒன்ல இல்லாம வேற ஒரு பேட்டரி போட்டு அது மூலியமா ஒரு கூலிங் எடுக்கிற மாதிரி ஒரு ஏசி செட்டப் வந்து தேவை. ஏன்னா வந்து இரவு ஃபுல்லாக ஒரு 8 மணி நேரம் வந்து நாங்கள் இதுக்கெல்லாம் படுக்க போறோம். படுக்கிற நேரம் வந்து எங்களுக்கு தேவைப்படுது. என்ன தேவைப்படுது?
மற்றது கணக்கு திங்ஸ் இருக்கு, அதுகளால நாங்கள் லொக் பண்ணிட்டு தான் படுக்கணும். அதால உள்ளுக்கு வெக்கையா இருக்கும். அதால நாங்கள் அப்படி பார்க்குறோம்.
வெக்கையா இருக்கும். அப்படி யாரும் செய்யக்கூடிய ஆக்கள் செய்து தரக்கூடிய ஆக்கள் இலங்கையில இருந்தீங்கன்னா கீழே கொடுக்குற நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. அவசரமா எங்களுக்கு தேவைப்படுது. ஏண்டா இண்டைக்கு எடுக்கிற காலம் இண்டைக்கே போட்டுருவோம். அதனால எங்களுக்கு ஒரு கொஞ்ச நாள்ல வந்து பயணம் பலிக்கிட வேண்டி இருக்கு. என்ன
மற்றது வந்து இந்த சில பேர் வந்துட்டு வேனுக்கு வந்துட்டு இப்போ கேடிஹெச், அந்த கேடிஹெச் என்ன டொல்ஃபின் வேனுக்கெல்லாம் முன்னுக்கு ஏசி தாண்டிட்டு இந்த இதுக்குள்ள வெட்டி எதை பொறுத்துற மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டேன்.
ஓ அந்த இதுல இப்போ என்னன்னு சொல்றது, சில பேருக்கு முன் ஏசி இருக்கு, மற்றது சென்டர் ஏசின்னு இருக்க இதுல போடுறது.
இதுல இருக்கா சென்ட்ரல் ஏசி இருக்கா?
ஆனா அது இன்ஜினோட கரண்ட்ல வேலை செய்யறபடியா இன்ஜின் எந்த நேரமும் ஒன்ல இருக்கணும்.
கரண்ட்ல வேலை
இப்போ எங்கட வேலைக்கு அப்படி இல்லை, இன்ஜின் ஆஃப் பண்ணி இருக்கணும்.
எங்கட வேலை செய்யலாம்.
பண்ணினா தான் வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப அப்படித்தான் பார்க்கணும்.
அடுத்தது நேற்று ஒரு பிளான் ஜோதிச்சு நாங்கள் இதெல்லாம் சோலருக்கெல்லாம் போய் அப்படி இப்படி எல்லாம் கதைச்சு போயிட்டு அந்த ஏசி சரி வரையிலன்னு ஜென்ரேட்டர் வாங்கி ஜென்ரேட்டர்ல வச்சு எக்ஸ்டர்னலா வெளியில எங்கேயும் வச்சு எடுக்கிற அந்த மாதிரி போனது அந்த பிளான்.
ம் போனா ஆனா ஜென்ரேட்டர்ன்ற பவருக்கே வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 2000 3000 கிட்ட எண்ணெய் வேணுமென்ற மாதிரி கிடக்கு.
செலவு சத்தம் ஒரு பிரச்சனை.
அப்ப அது
நாங்க பார்க் பண்ணி நிக்கிற இடத்துல சத்தம் தேவையில்லாத சத்தமா இருக்கும். அது
அப்போ யாராவது திறமை உள்ள ஆட்கள் இருக்கணும்டா வந்து கட்டாயமே வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யறதுக்கு வந்து கொழும்பு தென் பகுதிக்கு தான் கொண்டு போக சொன்னவன் நாங்கள் வந்து இல்லை, எங்கட பகுதியில் இருக்கிற மக்களை வச்சு செய்யணுமெண்டு இந்த அளவு திட்டத்துக்கு கொண்டு வந்துருக்கிறோம்.
உள்நாட்டுலயே செய்வோம்.
பெருசா குறையெல்லாம் இல்லை, நல்ல நேர்த்தியாக தான் வந்திருக்கு. இதுல மேலே பார்த்தாலே தெரியும், இந்த கூட்சியில எல்லாம் கலட்டி இதெல்லாம் வீட்டுக்கு. இப்போ இதுக்கு முன்னால வேனுண்ட ஃபீல் வரணும், இதுக்கு பின்னால பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுண்ட ஃபீல் வரணுமன்றக்காண்டி வந்து அப்படி செய்திருக்கிறோம்.
நாளை
என்ன
மற்றது இந்த கலர் இருக்குது தானே, இதுல வந்துட்டு நாங்கள் முதல் வந்துட்டு ஒரு ஐடியா இருந்தது இந்த வூட் ஃபினிஷ் எல்லாம் செய்யணும்னு சொல்லி. ஆனா எங்களுக்கு ஏத்த கலர் கிடைக்கல. முதல்ல ஒரு கருப்பு ஒட்டினாங்க. அந்த கருப்பு வந்துட்டு எங்களுக்கு வீடியோ எடுக்கல, அந்த லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணாம இருண்ட பகுதி மாதிரி இருக்க மாட்டாங்க. டக்குன்னு நாங்கள் திருப்ப இந்த வூட் ஃபினிஷிங்க்கு போயிட்டோம். ஸோ ஸ்டிக்கர் வந்துட்டு தான் ஒட்டி இருக்கிறோம். இது வந்து இந்த மெட்டீரியல் வேற, இந்த மெட்டீரியல் வேற.
ம்
மற்றது இந்த பலகையெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டான இதெல்லாம் மலசின வீடியோக்குள்ள ஸ்டெப் ஸ்டெப்பாக முதல்ல நாங்கள் போட்டிருந்தனால ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
ஸோ இந்த பலகைக்கு வெயிட் குறைவாக இல்லை, நாங்கள் வந்து ஆக வெயிட்டுகளையும் ஏற்றலாம்.
ம்
ஏற்றினா வேன் வந்து குறைஞ்சிரும், அதாவது ஃபியூவல் வந்து கூட தேவைப்படும்ன்றதால நாங்கள் அதில் எல்லாம் இதாண்டிட்டோம்.
பதிஞ்சிட்டோம்.
மற்றது என்னென்ன விஷயங்கள் என்ன பெண்டிங்கில் இருக்கு?
மற்றது வந்து பவர் சோர்ஸ் கட்டாயமே செய்யணும். அது வெளியில இருந்து காட்டினா தெரியும். பவருக்கு வந்து வேறு ஒன்றுமே சரி வதில்லை. பேட்டரி போட்டு ஏதாவது எடுப்போம் கொண்டு பார்த்தா சரி வரையில்லை. எங்களுக்கு முதலாவதாக பவருக்கு என்ன செய்யணும்னு இருந்ததுன்னா வந்து மேலே சோலார் போட்டு எடுக்கிறதா தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ வேட்ஸு கிட்ட வரும். ஆனால் 3 கிலோ வேட்ஸ் போடுறதுக்கே வந்து எங்களுக்கு 4-5 பேனல் வைக்கணுமென்று சொல்லியிருந்தோம்.
4-5 பேனல் வைக்கணும். ஆனால் ஒரு பேனல் தான் இப்படி வைக்கலாம். ஸோ ஒரு பேனலே 30 கிலோகிராம் கிட்ட வருது. நாங்கள் ஒரு சோலரில் காய்ச்சோம். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் வந்து சுருட்டி பாய் மாதிரி எல்லாம் சுருட்டலாம்.
ரைட். அந்த போர்ட்டபிள் சோலார் இருக்குது. எங்களோட இணைஞ்சு வேலை செய்யக்கூடிய சோலார் கம்பெனிக்காரர் யாராவது இருந்தீங்கன்னா வந்து கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே வந்து என்னென்னு சொல்கிறது,
இப்போ ஸ்டிக்கர் ஸ்பேஸும் கொடுத்து மற்ற உங்களையும் வந்து ஒரு வீடியோலையுமே நாங்கள் ப்ரொமோட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குமே பிரயோசனப்படுற மாதிரி இருக்கு.
ஏண்டா இலங்கை பூரா வந்து இந்த வேன் தெரிய போகுது. தெரியக்க வந்து எல்லா இடம் வந்து அந்த பிராண்ட் ஒன்று போவோம். வேனை சுற்றி ஸ்டிக்கர்ஸுகள் ஒர்க்ஸ்கள் எல்லாமே இருக்குது. அதில் உங்களுக்கு ஒரு ஸ்பேஸும் தருவோம். எங்களுக்கு பவர் சோர்ஸ் கட்டாயம் வேணும். உள்ளுக்குள்ளே இருக்கிற 8 மணி நேரம் படுக்கிறதுக்கு எங்களுக்கு காத்தோட்டம் தேவை. இல்லாட்டி ஏசி ஒன்று இருந்தால் நல்லா. ஏண்டா இந்த வெக்கைக்கு மூடினா எங்களோட 3 பேர்ட்ட உடல் வெப்பநிலையும் வரும். அதோட உள்ளுக்குள்ளே அடைஞ்சு.
அதுக்குள்ளே மூடிட்டு இருக்கே அது கஷ்டம். பட் ஒரு நாள் ஃபுல்லாக பயணிச்சுட்டு கொஞ்சமாவது இதன்னோடனே என்ன நீண்ட பயணம் பண்ணதால இப்போ அப்படி பார்க்க போய்க்கல ஓகே, ஒரு 2-3 நாள் கம்ஃபர்டபுள் இல்லாமல் திரியலாம்.
ம்
ஒரு 2-3 மாதம் வந்து இழுத்து போய்க்கல பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் சோர்வு அடைஞ்சிரும், உடம்பளவில் சோர்வு அடைஞ்சிரும். ஸோ அதான் நாங்கள் பார்க்குறோம்.
ம் ம்
மற்றது இந்த ஷவர் வந்து சொல்லி ஆகணும். அங்கே தென்பகுதியில் ஒரு வீடியோ பார்த்து நாங்கள் அதை பார்த்துட்டு அவரோட தொடர்பு பண்ணாங்க. ஸோ சின்ன ஒரு செட்டப் மாதிரி வெளியிலேருந்து தண்ணி எடுத்துட்டு சின்ன ஸ்டோரேஜ் மாதிரி வேறு இருக்குது அப்படி சைட்டுக்கு.
ம்
ஸோ அதை நாங்களே செய்யலாமா இல்லை அவர்கிட்ட கொடுத்து செய்யலாமான்னு பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஸோ இவ்வளோ
இங்கே யாராவது செய்து தரக்கூடிய டேங்க் வந்து என்னென்னு சொல்கிறேன், இந்த சைஸில் வந்து ஃபைபரில் இப்போ இதுலேருந்து இப்படி கீழமாக வரணும். ஒரு 20 லிட்டர் தாங்கக்கூடிய மாதிரி இதுலேருந்து கொஞ்சம் எழும்பி வர்ற மாதிரி இருக்கணும். அதோட கீழே இருந்து தண்ணியை சக் பண்ணி எடுக்கிற சின்ன மோட்டர் போட்டுட்டு இதில் அப்படியே ஷவர் வரும்.
சின்ன ஒரு மோட்டர் ஒன்று வச்சுட்டு
இந்த ஷவரை கலட்டி உள்ளே வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஷவர் வந்து இப்போ வெளியில் அவுட்டோர்லேருந்து குளிக்கக்கூடிய மாதிரி ஒரு தண்ணி செட்டப் கொண்டு உள்ளுக்குள்ளே வைக்கிறதுக்கு தண்ணி செட்டப் பார்த்துனாங்க சரி வரையில. இதில் யாராவது ஃபைபர் பாக்ஸுகள் சின்ன டேங்க் மாதிரி ஒரு என்னென்னு சொல்கிறோம் ஆகலம் நாங்கள் விரிக்கலாம். நான் வந்து க்ளீன் ஸ்ரீலங்காண்டு ஒரு வந்திருக்கு.
இந்த இலங்கையின் போக்குவரத்து விதிமுறைகளால் அதுகள்
அதனால் சின்ன கீழமாக இருந்தாலும் ஒரு 20 லிட்டர் டேங்க் 20 லிட்டர் தண்ணி நிற்கக்கூடிய மாதிரி இருந்தால் வந்து பரவாயில்ல. நாங்கள் நீரையும் வந்து சேமிப்பாக பயன்படுத்தணும் தானே.
அடுத்தது சமைக்கிறது. இப்போ நாங்கள் தங்குறத பார்த்துட்டோம், எப்படி இதுன்றது பவர் சோர்ஸ் அது இதெல்லாம் பார்த்துட்டோம். சமைக்கிறது என்ன மாதிரி வர போகுது?
சமைக்கிறது வந்து உள்ளுக்குள்ளேயும் அவசரத்துக்கு செய்யலாம். வெளியில் இதில் இருந்து ஒரு டேபிள் உண்டு. இப்போ இதில் இருந்து இந்த அளவு தானே, இது இந்த அளவுக்கு ஒரு டேபிள் ஒன்று வரும்.
ம்
இந்த டேபிள் அப்படியோ இதில் வர்ற மாதிரி வரும். இதுக்குள்ளே இருந்து அப்படியோ எடுத்து இதுக்குள்ளே வச்சு சமைக்கிற மாதிரி வரும் செட்டப்பு.
ம்
இப்போ இதுலேருந்து தான் அவுட்டோரில் வச்சு தான் சமைக்கணும். மற்றது இதுக்கு தேவையாண்டா வந்து இதை சுற்றி அந்த இதில் இருந்து இப்படி விரிகிற மாதிரி டென்ட் மாதிரி போடலாம்.
சின்ன ஒரு
ஏன்னா வந்து இதில் 2 பேரும் நிற்கலாம். இன்னும் கொஞ்சம் விரிகிற டென்ட் மாதிரி போட்டால் வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இவ்வளவு பிளான் பண்ணி நாங்கள் தொடக்கத்தில் கொஞ்சம் நல்ல சுறுசுறுப்பாக இருந்தாங்க. இப்போ லைட்டாக ஒரு சோர்வு வருது. ஏன்னா வந்து ஒரு மாதம் 40 நாளுக்கிட்ட இந்த வேலை போய்கொண்டிருக்கு. உடனே ஒரு 15 நாளை முடிச்சுட்டு வெளிக்கெல்லாம் வந்து பார்த்து நாங்கள் நல்ல சூடாக இருந்தாங்க. இப்போ என்னென்னு சொல்கிறது, எல்லாம் சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் மாற மாற வந்து போய்கொண்டே இருக்குது, வேலை ஓடிக்கொண்டே இருக்குது.
என்ன ஒரு ஒரு பக்கத்தால் இனி தான் இனி கடைசி கட்டம் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக ஓட வேண்டியிருக்கு. செய்து முடிச்சிடுவோம். முடிச்சுட்டு
முடிச்சுட்டா இந்த பயணம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். உங்களுக்கும் இப்படி தொடர்ச்சியா எங்களோட காணொலியில பார்க்க உங்களுக்கும் ஒரு ஆர்வமா இருக்கு.
பொதுவாக இந்த ஆட்டோ ட்ரிப்பில் நாங்கள் அனுபவிச்சதே கணக்கு ஒரு புதுவித அனுபவமாக இருந்தது.
ஓ
அதை பார்க்குறாக்களும் வந்து கணக்கு பேர் வந்து தங்களுக்கும் புதுவிதமான அனுபவமாக இருந்தது. நாங்களும் வந்து இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. மற்றது
இப்போ என்னன்னா கணவர் வந்துட்டு அந்த நாங்கள் ஆட்டோ ட்ரிப்பில் செய்யக்கல நாங்களே ஜோதித்து நாங்களும் உணரக்கூடிய மாதிரி இருந்த என்னண்டா, அப்போ கணவர் வந்துட்டு முந்தைய அந்த யுத்த பிரச்சனைகளில் போனாக்கள் வந்துட்டு இப்போ நிலைமைகள் அப்படி இருக்கு, மோசமாக இருக்குன்னு சொல்லி எங்களை பர்சனலாக தொடர்பு கொண்டாங்க. ஸோ அவைக்கு அந்த டூரிஸ்ட் பிளேசஸ் இப்படி இப்படி எல்லாம் இடங்கள் இருக்குன்னு சொல்லிக்கல ஆர்வப்பட்டு கணவர் வந்தவர்.
ம்
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் நாங்கள் இந்த ஆட்டோவில் போய்க்கல வந்து பார்த்தீங்கன்னா இந்த tuktukrental.comன்னு சொல்லி அவை தான் எங்களுக்கு முழு முழு இதாக வந்துட்டு ஆட்டோ வந்து எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருந்தவங்க. அடுத்து ஃபியூவல் சார்ஜும் கொஞ்சம் எடுத்திருந்தேன், மிச்சமெல்லாம் எங்களோட செலவாக இருந்தது. அதில் வந்துட்டு ரூமும் நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு ஃபியூவலுக்கு ஒரு கொஞ்சம் அப்படி தான் இருந்தது. ஆனால் இந்த வேன் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வேன்லேருந்து நாங்கள் உள்ளுக்கு செலவழிக்கிறதுலேருந்து கூலியிலேருந்து இந்த ஸ்டிக்கர் அது இதுன்னு சொல்லி எல்லா விஷயமுமே எங்களோட சொந்த நிதியில தான் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இங்கே சோலார் பேனல் மட்டும்தான் இப்போ எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. சோலார் பேனல்ன்றதை விட இந்த பவர் சோர்ஸ் உள்ளுக்கு வந்துட்டு இந்த பவர் வந்துட்டு இப்படி இதெல்லாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஜோதிச்சு கொண்டிருக்கோம். யாராவது இந்த வீடியோ பார்க்குற சோலார் கம்பெனியோ இல்லாட்டிக்கு உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாராவது இதுக்கு ஏதாவது செய்யக்கூடிய வழிமுறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. ஸோ எங்களுக்கும் வந்து அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன
ம் ஏன்னா வந்து கணக்கு பேர் சொன்ன வந்து அந்த கண்ணாடியிலேயே ஒட்டுற மாதிரி சோலர்ஸ் எல்லாம் இருக்குண்டு. ஆனால் இங்கே நாங்கள் தொடர்பு கொண்ட மட்டும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி முடியாத மாதிரி இருக்குது. மற்றது இங்கே இருக்கிற சோலார் கம்பெனியில் வேலை செய்கிற ஆட்களும் வந்து மும்முரம் காட்டினம் இல்லை. மும்முரமான பெரிய பெரிய சோலார் கம்பெனிக்காரங்களையும் நாங்கள் அணுகினாங்கள். அவையில் என்னன்னு சொல்கிறது
கிட்டத்தட்ட எல்லா சோலார் கம்பெனிக்காரங்களையும் நாங்கள் ஏதோ ஒரு விதத்தில் அணுகியிருப்போம்.
அணுகியிருப்போம்.
ஸோ
அவையில் என்னன்னு சொல்கிற இது என்னடா அந்த மாதிரி அவையில் இதால் வர பயன்கள் வந்து அவைகளுக்கு தெரியுது இல்லை. இதால் வந்து இப்போ நாங்கள் இப்படி ஓர்டர் கேட்க வேறு ஏதாவது ஓர்டர்ஸ் இருந்தால் தாங்கோன்ற மாதிரி சொல்லினோம்.
இது வந்து
அவைகளுக்கு வந்து இதுலேருந்து பல பல நூற்றுக்கணக்கான ஓர்டர்ஸ் வரப்போகுதுன்ற விஷயம் வந்து அவைகளுக்கு அந்த ஒரு அறியாமையால் தெரியாமல் இருக்குது. ஆனால் இதே பகுதியில் தென் பகுதியில் இருக்கிற ஒரு சோலார் கம்பெனிக்காரனுக்கு நாங்கள் கோல் எடுத்து காய்ச்சி அவையில் அடுத்த நாள் வந்து இங்கே ஒரு ஆளை எங்கள்கிட்ட அனுப்பினோம்.
அனுப்பிடு
வந்து அவையில் பார்த்துட்டு போயினோம், இப்படி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் பார்க்கணும். ஆனால் இங்கே இருக்கிற ஆட்கள்கிட்ட ஒரு வேலை சொன்னால் வந்து அவையில் அதை கண்டுக்கிற மாதிரி இல்லை என்ற மாதிரி வேண்டாம் வருப்பா நடந்து கொள்கிற மாதிரி ஆன அனுபவங்களையும் வந்து கணக்கை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த விஷயங்களை ஒன்று ஒன்று செய்ய போய் நாங்கள் ஒன்று ஒன்று நேரடியாக இறங்குறபடியாக எங்களுக்கு இதுகள் வந்து தெரியுது. அந்த சில விஷயங்கள் நாங்கள் வெளியில் பகிர்ந்து கொள்றதில்ல. சில விஷயம்
எல்லா விஷயங்கள்லையும் நாங்கள் போகிறதால இப்போ ஒரு விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி இவங்களால செய்யலாம இருக்குது. இது இப்போ நாங்களே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்
இப்போ என்னென்னா ஆள் இப்போ நாங்கள் 2-3 பேர் தான் இருக்கிற இடக்கிட நானும் வெளியில் போகிறதால இதுக்கு வந்துட்டு பார்த்து செய்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. அதுவும் எங்கடையில ஒரு சைட்டில் ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ம் ம் முடிப்பா.
அவ்வளோதான் இந்த அப்டேட். ஸோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு ஏதாவது இதில் ஏதாவது ஒரு பங்களிப்புன்னு சொன்னால் இப்போ இது ஏதாவது ஐடியா புதுசாக இருந்தால் இந்த பவர் சோர்ஸ் சம்மந்தமாக, ஏன்னா அதுதான் கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம் ம்
ஸோ அது சம்மந்தமாக ஏதாவது தகவல்கள் இருந்தாலுமே நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன அவ்வளோதானே முடிப்போம்.
ம் கரெக்டாக அவ்வளோ முடிப்போம்.
சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.
அலஸ்டீன்.